கிளிண்டன், புஷ், ஒபாமா, பைடன் அஞ்சு அதிபர்கள் கஷ்டப்பட்டு கட்டிக்காத்த இந்தியாவுடனான நட்பை ஒரே நாள்ல ட்ரம்ப் நிர்வாகம் முறிச்சிடுச்சுன்னு சர்வதேச அளவில் பரபரப்பா பேசிக்கிறாங்க. அமெரிக்கா இந்தியா உறவு கடந்த இருபத்தைந்து வருஷமா வலுப்பெற்று வந்துச்சு. முக்கியமா வளர்ந்து வர சீனாவுக்கு எதிரா இந்தியாவை ஒரு பலமான சக்தியா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அணுசக்தி ஒப்பந்தம், குவாட் கூட்டமைப்புன்னு ஒபாமா, புஷ், பைடன் என ஒவ்வொரு அதிபரும் இந்த நட்புறவை இன்னும் இறுக்கமாக்கினாங்க. ஆனா திடீர்னு ட்ரம்ப் இந்தியா மீது வரி விதிச்சு சிரியா, மியான்மர் மாதிரி நாடுகளோட ஒரே பட்டியல்ல நம்மள சேர்த்து அவமானப்படுத்தியிருக்கார். ட்ரம்ப்போட இந்த நடவடிக்கை இந்தியாவுல பெரிய அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதனால அமெரிக்கா நம்பகத்தன்மை இல்லாத நாடுன்னு ஒரு எண்ணம் உருவாயிருக்கு. இதோட விளைவா நம்ம இந்தியா ரஷ்யாவோடையும் சீனாவோடையும் மறுபடியும் நெருக்கமான உறவு வச்சிக்க வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அமெரிக்காவோட பொருளாதாரத்துக்கும் இது பெரிய ஆபத்துன்னு சொல்லப்படுது. இதனால சமூக வலைத்தளங்கள்ல ட்ரம்ப் ராஜினாமா செய்யணும்னு கோஷங்கள் வலுத்து வருது. ஒரு தனி நபரோட நடவடிக்கை இத்தனை வருஷமா கட்டிக்காத்த சர்வதேச உறவை எப்படி பாதிக்குது பாத்தீங்களா? ட்ரம்ப்போட இந்த செயல் சரியா தவறா? உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.